السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவ் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இரு உலகத்தினுடைய தலைவராக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்கள் மீதும், அவுலியாக்கள் நல்லோர்கள் நம் எல்லோர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்னும் அல்லாஹ் தஆலா தம்மை திடீர் ஆபத்துகளை விட்டும், தீராத நோய் நொடிகளை விட்டும், மன சஞ்சலங்களை விட்டும், அல்லாஹினுடைய வேதனைகளை விட்டும், அல்லாஹினுடைய கோப பார்வைகளை பார்வையை விட்டும் அல்லாஹ் தஆலா தம்மையும் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான மக்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து தந்தல் புரிவானாக. மருத்துவமனை கஷ்டங்களை விட்டு அல்லாஹ் தஆலா தம்மை அனைவரையும் பாதுகாத்து தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் தஆலா தம்மை புனிதமான இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திலே பிறக்க வைத்திருக்கின்றான். பிறக்க வைத்தது மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா தம்மை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது எதை சொல்லித் தருகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு கட்டமைப்பையும் தெள்ளத் தெளிவாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது சொல்லித் தருகிறது. கடந்த ஜும்மாக்களிலே ஈமானுடைய வலிமை எவ்வளவு பெரியது, இந்த இஸ்லாத்தை ஓங்கோங்க செய்வதற்கு சஹாபாக்கள் செய்த தியாகங்கள் என்ன என்ற விஷயங்களை மேற்கோளிட்டு காட்ட, இஸ்லாமினுடைய ஷரியத் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தற்கால சூழ்நிலையில் இஸ்லாமியுடைய ஷரியத் என்பது எவ்வாறு பின்பற்றப்படுகிறது, அந்நிய கலாச்சாரம் என்பது தம்மிடத்திலே எந்த அளவு ஊடோங்கி இருக்கிறது என்று சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அவனுடைய கட்டமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு செயலையும் தம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் என்பதை வழிவகுத்து தந்திருக்கிறது. சாப்பிடுவது முதல் அரசாட்சி செய்வது வரை ஒவ்வொரு செயலையும் இவ்வாறு தான் செய்ய வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் வழிவகுத்து கொடுப்பது மட்டுமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதன்படி வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் தான் நபி அவர்கள். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு கட்டமைப்பையும் ஏற்படுத்தி ஒரு மனிதனுடைய வாழ்வு இவ்வாறு தான் அமைய வேண்டும், ஒரு குடும்பம் என்பது இவ்வாறு தான் இருக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய பேச்சு என்பது இவ்வாறு தான் அமைய வேண்டும், ஒரு மனிதனுடைய குழந்தைகளை இவ்வாறு தான் நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கட்டமைப்பு கட்டமைத்து கொடுத்திருக்கிறது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். அப்படி கட்டமைப்பு உட்பட்ட அந்த மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம் அந்நிய கலாச்சாரங்கள் தம்முடைய வாழ்க்கையில் கொடிகொண்டிருக்க சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஷரீஅத்தை பின்பற்றக்கூடிய முறையிலே எவ்வாறு உறுதியாக இருந்தார்கள், தற்கால சூழ்நிலையில் நாம் எவ்வாறு வளர்பட வேண்டும் என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சையது சுலைமான் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை எழுதும் பொழுது அதிலே ஒரு குறிப்பிட்டு காட்டுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிலை கண்ணாடி என்பதாக பயன்படுத்துவார்கள். யார் வேண்டாலும் அந்த கண்ணாடியிலே முகம் பார்த்து கொள்ளட்டும் என்பதாக பயன்படுத்துவார்கள். இதற்கு சூசகம் என்னவென்று சொன்னால், ஒரு வியாபாரி நபியிடத்திலே சென்று எவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதற்கு நபி அவரிடத்திலே பதில் இருக்கிறது, அதிலே ஷரீஅத்தினுடைய கட்டமைப்பு இருக்கிறது. ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நபியினுடைய வாழ்க்கையிலே ஷரீஅத்திலே அதற்கு தீர்வு இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னது மட்டுமில்லாமல் வாழ்ந்து காட்டினார்கள். அந்த கட்டமைப்பிலே நாம் வாழ வேண்டும். இதற்குத்தான் ஒரு நிலை கண்ணாடியாக நான் பயன்படுத்தினேன் என்பதாக சையது சுலைமான் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபியை பற்றி புகழ்ந்து கூறுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்தார்கள். தம்முடைய காலத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை நபியினுடைய சரித்திரத்தில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நபியினுடைய வாழ்க்கையிலே நாம் திருப்பி பார்த்தால், நபியினுடைய வரலாறுகளை நாம் திருப்பி பார்த்தால் அந்த பிரச்சனைக்குண்டான தீர்வுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இருந்து எடுத்துக்கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரீஅத் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கட்டளை குர்ஆனும் ஹதீஸும் இணைந்தது தான் ஷரீஅத். உதாரணமாக மார்க்க சட்டத்திட்டங்கள் என்பதாக பயன்படுத்துவார்கள். தம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், தன்னுடைய உடைகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும், சாப்பிடக்கூடிய முறைகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கட்டமைப்பை இஸ்லாம் வழிவகுத்து தந்திருக்கிறது. அதற்குத்தான் ஷரீஅத் என்பதாக பயன்படுத்துவார்கள். தமக்கும் இந்த ஷரீஅத்திற்கும் உண்டான ஐந்து கடமைகள் என்னவென்று சொன்னால், முதல் கடமை இல்முன் ஷரீஅத். நம்முடைய மார்க்கத்தை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை பற்றி முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் அமலும் பில் ஷரீஅத், அந்த கற்றுக்கொண்டதை அமல் செய்தல் வேண்டும். மூன்றாவது விஷயம், மூன்றாவது தொடர்பு என்னவென்று சொன்னால் தாவத்துன் இலைஹா, கற்றுக்கொண்டதை பிற மக்களுக்கு சொல்லி இந்த ஷரீஅத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்க வேண்டும். நான்காவது விஷயம் என்னவென்று சொன்னால் ஹுக்குமும் பில் ஷரீஅத், தமக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எதற்காக வேண்டி நாம் தீர்வு கொடுத்தாலும் சரி, ஷரீஅத்தின் அடிப்படையில் நாம் கொடுத்தல் வேண்டும். ஐந்தாவது விஷயம் என்னவென்று சொன்னால் ஜிஹாதும் பில் ஷரீஅத். ஒருத்தர் ஷரீஅத்தினுடைய சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதாக நினைத்தால், அதற்காக வேண்டி முயற்சி செய்தால் நாம் அதற்கு எதிராக எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் ஷரீஅத்திற்கும் மாற்றத்திற்கும் உண்டான மார்க்கத்திற்கும் உண்டான தொடர்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஷரீஅத் சட்டம் என்பது, மார்க்க சட்ட திட்டம் என்பது அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று.
பிற மதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த மதத்தினுடைய கட்டமைப்புகளும் சட்ட திட்டங்களும் ஒரு மனிதனால் ஏற்படுத்தப்பட்டது. அதை காலத்திற்கு ஏற்றால் போல் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இஸ்லாமியுடைய ஷரீஅத்தினுடைய சட்ட திட்டங்கள் என்பது யாராலும் மாற்ற முடியாது, எக்காலமும் மாற்ற முடியாது. கியாமத் நாள் வரை இதே சட்டம்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சில காபீர்கள் வருகிறார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே முறையிடுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த குர்ஆனை நீங்கள் மாற்றிக் கொடுங்கள், இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு தோதுவாக இந்த ஷரீஅத்தை, இந்த சட்டத்தை எங்களுக்கு தோதுவாக ஏற்படுத்தி கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சில காபிர்கள் முறையிடுகிறார்கள். இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா சூரத்துல் யூனுஸிலே சொல்லி காட்டுகின்றான். காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅ நஅதி பிகுர்ஆன் கைரி ஹாதா அவ் பத்திலஹு. நபியே, அவர்கள் உங்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், குர்ஆனை மாற்றும்படியாக கேட்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய மன இச்சைக்கு தோதுவாக இந்த ஷரீஅத்தை மாற்றும்படியாக கேட்கிறார்கள். நபியே, அவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். குல் மா யகூனு லி அன் உபத்திலஹு, நான் நினைத்தால் கூட, நபியே நீங்கள் கூறுங்கள், நீங்கள் நினைத்தால் கூட ஷரீஅத்தினுடைய சட்டத்தை மாற்ற முடியாது என்பதாக நீங்கள் அவர்களிடத்திலே கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா நபிக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தால் கூட, அவர்கள் மாற்ற வேண்டும் என்று எண்ணினால் கூட ஷரீஅத்தினுடைய சட்ட திட்டங்களை மாற்ற முடியாது என்பதாக இந்த குர்ஆனினுடைய ஆயத்து தமக்கு தெல்ல தெளிவாக வருகிறது. இப்படி சத்தியமான இந்த ஷரீஅத் தம்மிடத்திலே அந்நிய கலாச்சாரங்கள் எவ்வாறு ஊடுருவி இருக்கிறது, இந்த காலம் தம்மை எவ்வாறு பின்தங்க வைத்து விடுகிறது என்று சொன்னால், ஷரீஅத்தை, இந்த மார்க்க சட்ட திட்டங்களை ஒரு பொருட்டாக எடுக்காத ஒரு சூழ்நிலைக்கு இஸ்லாமிய மக்கள் பின்தங்கி விட்டார்கள். அதை ஷரீஅத்தை ஷரீஅத்தாக நினைக்காத ஒரு சூழ்நிலைக்கு மக்கள் தாழ்ந்த நிலையிலே ஈமானுடைய பற்று இல்லாததினால், இதனுடைய மகத்துவம் விளங்காததினால் பின்தங்கிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதாக காலம் தமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது.
எத்தனையோ விதமான ஷரீஅத்து சட்டங்களை மக்கள் தம் இச்சைக்கு தோதுவாக, தமது எண்ணத்திற்கு தோதுவாக மாற்றிக்கொண்டு விட்டார்கள் என்பதாக தமக்கு தெல்ல தெளிவான தெரிஞ்ச ஒரு விஷயம். உதாரணமாக சொல்ல போனோம் என்று சொன்னால், இத்தாவுடைய சட்டத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஷரீஅத் மார்க்க சட்டம் என்ன சொல்கிறது? ஒரு கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் மனைவி, அந்த பெண் நான்கு மாதம் பத்து நாட்கள் வீட்டில் தங்கியிருக்க வேண்டும், இத்தாவிலே இருக்க வேண்டும் என்பதாக மார்க்க சட்டம் சொல்ல, தம் மக்கள் தம் மன இச்சைக்கு தோதுவாக மாற்றிக்கொண்டது நான்கு மாதங்கள் நாற்பது நாளாக. நாற்பது நாள் இத்தா இருந்தால் போதும் என்பதாக நினைத்து அந்த மார்க்க சட்டத்தை தம் மன இச்சைக்கு தோதுவாக மாற்றி அதைப்படி அமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தம் மக்களிடத்திலே நடந்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்கும் இந்த ஷரீஅத்திற்கும் தொடர்பு தாவத் இலைஹா, அதனை பற்றி நாம் தாவத் கொடுக்காததின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட பின்தங்கிய சூழ்நிலை என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்க சட்ட திட்டம் என்பது சத்தியமானது, அது உயர்ந்தது. அதைப்படி நாம் வாழ்ந்தால் தமக்கு இந்த உலகமும் சொர்க்கமாக மாறிவிடும், நாளை மறுமை உலகமும் சொர்க்கமாக மாறிவிடும். இதுவே இந்த மார்க்க சட்ட திட்டத்தை நாம் தம் மனோ இச்சைக்கு தோதுவாக மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் அது தமக்கு நல்லதாக தோன்றினாலும் கூட, இலகுவாக இருக்கும் என்பதாக தோன்றினாலும் கூட, அல்லாஹ்விடத்திலே மிகவும் சாபத்திற்குரியதாக, அல்லாஹ்வை கோபத்தை வாங்கக்கூடிய ஒரு செயலாக அந்த ஷரீஅத்தை மாற்றக்கூடிய செயல் மாறிவிடுகிறது. நாளை மறுமையிலே கடுமையான வேதனைக்கு அவர் தாழ்த்தப்படுகிறார் என்பதாக தமக்கு ஹதீஸ்கள் தெல்ல தெளிவாக சொல்கிறது. நபி அவர்களாலே இந்த மார்க்க சட்ட திட்டத்தை மாற்ற முடியாது என்று சொன்னால் நம்மால் எவ்வாறு மாற்ற முடியும் என்பதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷரீஅத் என்று சொன்னால் ஷரீஅத்து தான், மார்க்க சட்டம் என்று சொன்னால் மார்க்க சட்டத்தான். அதைப்படி தாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னதமான சொர்க்கத்தை தருகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அரசர்கள் விருந்துக்காக வேண்டி அழைக்கிறார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விருந்துக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு முன்பதாக பல உணவுப் பொருட்கள் வைக்கப்படுகிறது.
உணவு உண்டு கொண்டு இருக்கும் பொழுது சிறிய ஒரு பருக்கை என்பது கீழே விழுந்து விடுகிறது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை எடுத்து சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்த உடனே இருக்கக்கூடிய அரசர்களுக்கும் சீடர்களுக்கும் ஒரு மன வருத்தம், ஒரு துச்சமாக கருதுகிறார்கள். மார்க்க சட்ட திட்டம் என்னவென்று சொன்னால், உணவு பருக்கை கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து கழுவி தன் புறத்தில் வைத்து சாப்பிடுவது என்பது மார்க்க சட்டம். இந்த பருக்கை கீழே விழுக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து சாப்பிட அங்கு இருக்கக்கூடிய அரசர்களுக்கு முகம் சுளிக்கிறார்கள். உடனே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் ஏன் இவ்வளவு அற்பமாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்பதாக பலவிதமான பொருட்கள், உணவுப் பொருட்கள் தயாரித்து வைத்திருக்கப்படுகிறது. சிறிய ஒரு துண்டை நீங்கள் கீழே விழுந்ததை ஏன் எடுத்து சாப்பிடுவீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு பதில் சொன்னதை நாம் கவனிக்க வேண்டும். அத்தத்ருக்கு ஹபீபி ஹாஉலாஇ ஹுமகா, இந்த மடையருக்காக வேண்டி என் உயிருக்கும் மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நான் விடுவதா என்பதாக கேட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள் விளங்க வேண்டும், அவர்களுக்கு முன்பதாக இருந்தது அரசர், அவர்களுக்கு முன்பு இருந்தது விலை உயர்ந்த உணவுப் பொருட்கள் இருந்தும் கூட அவர்கள் ஷரியஅத் என்ற அடிப்படையிலே, நபியினுடைய சுன்னத் என்ற அடிப்படையிலே கீழே விழுந்த அந்த உணவை எடுத்து சாப்பிட்டார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்கிறது. எல்லா சூழ்நிலைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே சஹாபாக்கள் பின்பற்றி வாழ்ந்தார்கள். கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நபி சொன்னார்கள் என்று சொன்னால், மார்க்க சட்டம் என்று சொன்னால் இதை உடனே பின்பற்றியவர்கள் தான் சஹாபாக்கள். அவ்வாறு தான் நாம் வாழ வேண்டும் என்பதாக நம்முடைய இஸ்லாம் கட்டமைப்பு தந்திருக்கிறது. ஒரு சஹாபி மிக செக்கச்சவேன்று ஒரு ஆடையை அணிந்து செல்கிறார்கள். ஆண்கள் சிவப்பு நிற ஆடையை அணிவது தமக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அதே போல சிவந்த ஒரு ஆடையை அணிந்து செல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இது ஆகுமாக்கப்பட்டதல்ல என்பதாக சொல்லி முடிப்பதற்கு முன்பதாக அந்த சஹாபி அந்த சட்டையை கழற்றி எறிந்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்கிறது.
கூட இருந்த சஹாபாக்கள் சொன்னார்களாம், உங்களுக்குத்தான் இது அனுமதி ஆக்கப்படவில்லை, உன் குடும்பத்தார்களுக்கு பெண்மணிக்கோ அல்லது வேறொரு விஷயத்திற்கோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அல்லவா, ஏன் தூக்கி எறிந்து விட்டீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். நபி அவர்கள் தடுத்தார்கள் என்று சொன்னால் அதை நான் பயன்படுத்தக்கூடாது, எந்த செயலுக்காக இருந்தாலும் சரி, நபி தடுத்தார்கள் என்று சொன்னால் தடுத்தது தான், இதிலே என்னுடைய மன இச்சைக்கு இங்கு வேலை இல்லை என்பதாக சஹாபாக்கள் சொன்னார்கள் என்பதாக தமக்கு வரலாறுகள் சொல்கிறது. இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, ஷரீஅத்தினுடைய சட்ட திட்டங்களை நாம் ஷரீஅத்தாக, மார்க்க சட்ட திட்டங்களை நாம் மார்க்கமாக நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை உயர்வரச் செய்வார். அல்லது மார்க்க சட்ட திட்டங்களை தம்முடையக்கு தோதுவாக, தம்முடைய மன இச்சைக்கு தோதுவாக நாம் ஆக்கினோம் என்று சொன்னால் அது இலகுவாக இருந்தாலும் அல்லாஹ் தம்மை தாழ்த்தி விடுவான் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஷரீஅத்தை நாம் விட்டு கொடுக்க கூடாது. எப்படிப்பட்ட நிர்பந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மார்க்க சட்ட திட்டம் என்று சொன்னால் மார்க்கம் தான். அப்படி நாம் இருந்தோம் என்றால் தான் அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே தமக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள், நின்று கொண்டு நீர் அருந்துவது தடுக்கப்பட்ட விஷயம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கூறினார்கள். உடனே இரண்டு சஹாபாக்கள் எழு-, எழுந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஃபஅக்குலு, அப்பொழுது நின்று கொண்டு சாப்பிடுவது என்பது அனுமதிக்கப்பட்டதா என்பதாக கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலாயிக்க ஷர்ரு வ அஹ்பது, இந்த இரண்டு செயல்கள் இருக்கிறதே, நின்று கொண்டு சாப்பிடுவதும் நின்று கொண்டு அருந்துவதும் இருக்கிறதே, மிகவும் மானக்கேடான மிகவும் கேடுகெட்ட செயல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இங்கு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அஹ்பது என்று சொன்னால் மானங்கெட்ட செயல். இந்த துவாவை ஒரு மனிதர், இஸ்லாம் சரியாக சொல்கிறது, ஒரு மனிதர் கழிவறைக்கு செல்வதற்கு முன்பதாக துவா ஓதும் பொழுது இந்த ஹபீஸ் என்பதாக வார்த்தை வருகிறது, மானம் கெட்ட கேடுகெட்ட என்ற வார்த்தை வருகிறது. அப்பொழுது நபி அவர்கள் இந்த வார்த்தையை நின்று கொண்டு ஒருத்தர் உணவு உண்டால் எவ்வளவு மோசமான செயல் என்பது இருக்குமோ அந்த வார்த்தையை நபி அவர்கள் இங்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நின்று கொண்டு உணவு உண்பதும், நின்று கொண்டு தண்ணீர் அருந்துவதும், நின்று கொண்டு பானம் அருந்துவதும் எவ்வளவு மோசமான செயல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கழிவறைக்கு செல்வதற்கு முன்பதாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை நபி அவர்கள் நின்று கொண்டு உணவு அருந்தினால், நின்று கொண்டு தண்ணீர் அருந்தினால், இந்த செயலுக்கு நபி அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு மோசமான ஒரு செயல், எவ்வளவு பின்தங்கக்கூடிய ஒரு செயல் என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஊடகங்களை பார்த்து பார்த்து தம்முடைய கலாச்சாரங்கள் எவ்வாறு ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்நியர்களுடைய கலாச்சாரங்கள் தம்முடைய வாழ்க்கையிலே தமக்கு தெரியாமலே ஓடிக்கொண்டு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது கல்யாண திருமணத்திலே பார்க்கலாம் பார்க்கலாம் பஃபே சிஸ்டம் என்பதாக ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், தாமே எடுத்துக்கொள்ள வேண்டும், உட்ப உட்காருவதற்கு எந்த ஒரு ஏற்பாடும் இருக்காது, நின்று கொண்டே சாப்பிட வேண்டும். ஷரீஅத்தை அங்கு புறம் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு ஆழ்த்தப்படுகிறது. இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, தமக்கே தெரியாமல் அந்நிய கலாச்சாரம் என்பது தம்முடைய வாழ்க்கையில் இணைந்து விட்டது. அதை நாம் புறம் தள்ள வேண்டும். அவ்வாறு புறம் தள்ளினால் மட்டும்தான் நாளை மறுமையிலே நாம் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதாக நாம் தெல்ல தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விஷயங்கள் அந்நிய கலாச்சாரங்கள் என்பது ஊடுருவிட்டது. தம்முடைய ஆடைகளிலே, தம்முடைய முடிவெட்டக்கூடிய விஷயங்களிலே, தம்முடைய பேச்சுகளிலே, தம்முடைய திருமணங்களிலே எத்தனையோ விதமான விஷயங்கள் அந்நிய கலாச்சாரங்கள் உள்நுழைய மார்க்க சட்ட திட்டங்களும் மார்க்க ஷரீஅத்துகளும் தாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க எவ்வாறு இஸ்லாம் என்பது வளர்பெறும், எவ்வாறு பிற மக்களை தம்மை பார்த்து கண்ணியவான் என்பதாக கூறுவார்கள் என்று விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு. யார் பிற கூட்டத்தாருக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவருடன் சார்ந்தவர் என்பதாக சொன்னார்கள். தம்முடைய பேச்சுக்களும் தம்முடைய ஆடைகளும் தம்முடைய செயல்பாடுகளும் மாற்றாருடைய தொடர்போடு இருந்தால் தாமும் அவர்களோடு உரியவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் தமக்கு தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது. அப்பொழுது தாம் யோசிக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய பேச்சுகளிலே எவ்வாறு அமைந்திருக்கிறது, ஷரியத்துடைய சட்ட திட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆடைகளுடைய விஷயங்களிலே பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆண்கள் கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணியக்கூடாது என்பதாக சொன்னார்கள். மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன என்று சொன்னால், ஆண்கள் கரண்டை காலுக்கு மேலே ஆடை அணிவது தான் மார்க்கத்தினுடைய சட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கரண்டைக்கு காலுக்கு கீழே ஆடை அணிவாரோ அவரை பற்றி இப்படிப்பட்ட எச்சரிக்கைகளை எச்சரிக்கையை நபி சொன்னார்கள். மன் ஜர்ர தௌபஹு குயலாஅ லம் யன்துருல்லாஹ இலைஹி யௌமல் கியாமா. அல்லாஹ் தஆலா யார் கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணிகிறார்களோ, அணிந்து செல்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பார்க்க நாம் யோசிக்க வேண்டும், இந்த சிறிய விஷயம் எவ்வாறு இருக்கிறது. முஸ்லிம் மக்களிடத்திலே பார்க்கின்றோம், ரோடுகளை கூட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதை நாம் போய் சொன்னோம் என்று சொன்னால் தம்மை தாழ்வாக நினைக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தம்முடைய உடல் உறுப்புகளிலே எத்தனையோ சுன்னத்துகளை, எத்தனையோ ஷரீஅத்துக்களை எடுக்கலாம். தாடி வைப்பதனுடைய விஷயங்களை எடுக்கலாம். ஆண்கள் ஆடை அணியக்கூடிய ஒரு விஷயங்களை எடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபியினுடைய பிரியம் இவ்வாறு இருந்தது, நபி அவர்கள் நீண்ட ஆடையை அணிவார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. கமீஸ் என்பதாக பயன்படுத்துகிறார்கள். கமீஸ் என்று சொன்னால் நீண்ட ஆடைகளை அணிவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கம். தமக்கு விளங்குவதை போல் சொன்னால் ஜுப்பாவோ அல்லது அபாவோ அணிவது என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். ஆனால் தற்கால சூழ்நிலையிலே வாலிபர்களிடத்தில் இருக்கட்டும், குறிப்பாக பெண்களிடத்தில் இருக்கட்டும், இந்த சட்டம், இந்த சுன்னத் எவ்வாறு இருக்கிறது என்பதாக சொல்லி தெரிய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. நாம் கண்கூடாக பார்த்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம். தாம் பின்பற்றுவது ஒரு பக்கம் இருக்க, பின்பற்றக்கூடியவர்களை கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் புறந்தள்ளப்பட்டு இருக்கிறது. தமக்கு நடந்த ஒரு செயல், ஜுப்பா போட்டிருக்கிறோம்னு சொன்னா ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட சொல்றாங்க, ஏன் வயசானவ மாதிரி சுத்துறீங்க, வாலிப புள்ள மாதிரி இருக்கக்கூடாதா, ஏன் இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாரு பொண்ணு கொடுக்க போறா? இன்னும் நடந்த ஒரு விஷயம் என்று சொன்னால், தெல்ல தெளிவாக விளங்குவதற்காக நான் சொல்கின்றேன், தம்மைக்கு ஜுப்பா போட்டதின் காரணமாக ஒரு பெண் புறம் தள்ளிவிட்டாள் என்பதே ஒரு விஷயம். காரணத்தை சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய ஏற்றக்கூடியவர்கள் அவர்களே ஷரீஅத்தை புறம் தள்ளினார்கள் என்று சொன்னால் மாற்று மதத்தார்கள் எவ்வாறு இஸ்லாத்தை பின்பற்றுவார்கள்? அவர்களுக்கு எவ்வாறு இஸ்லாத்தினுடைய பிரியம் வரும் என்பதாக நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கட்டளையிட்டது என்னவென்று சொன்னால் ஷரீஅத்தின்படி வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். நபி அவர்கள் வாழ்ந்து காட்டியதும் அதுதான். அவ்வாறு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தம்மை இந்த உலகத்திலும் கண்ணியப்படுத்துகின்றான், நாளை மறு உலகத்திலும் கண்ணியப்படுத்துகின்றான். ஷரீஅத்தின்படி வாழ்ந்து அவ்வாறு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எல்லா சூழ்நிலைகளிலும் ஷரீஅத்தை மட்டும் பின்பற்றக்கூடிய, மார்க்க சட்டத்திட்டங்களை மட்டும் பின்பற்றக்கூடிய ஒரு நபர்களாக, உண்மை முஃமினாக, உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹு தஆலா தம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மார்க்கத்தினுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே நாம் அனைவரும் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.